எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு சொன்னாலே நம்ம பெரிய பெரிய இடங்களை தான் நினைக்கிறோம்.
பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய வளர்ச்சி பெற்ற க்ரோன் இண்டஸ்ட்ரீஸ் அப்படி தான் நம்ம மனசில் தோணுது. ஆனால் ஒரு விஷயம் நம்ம யோசித்து பார்க்கணும், சின்ன சின்ன கம்பெனியில் ஒர்க் பண்ணி கூட பெரிய கம்பெனிக்கு போகலாம் அப்படின்ற விஷயம். உதாரணத்துக்கு நாங்கள் பிஜி படிக்கும்போது எங்கள் கூட படித்த ஃப்ரெண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கேம்பஸ் இன்டர்வியூ டைம் வரும்போது, ஃபைனல் இயர் முடிக்கும்போது கேம்பஸ் இன்டர்வியூ டைம் வரும்போது பார்த்திங்கன்னா சில கம்பெனிஸ் வந்தாங்க. எல்லாம் அதில் வந்து கொஞ்சம் பெரிய கம்பெனிஸ் இருந்தாங்க, சின்ன கம்பெனிஸ் எல்லாமே இருந்தாங்க. அப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கம்பெனியில் கிடச்சி போனவங்களை விட சின்ன கம்பெனியில் கிடச்சி போனாங்கல்ல, இன்றைக்கி ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் கழித்து பார்க்கும்போது அந்தமாரி அந்த ஆரம்ப காலகட்டங்களில் சின்ன கம்பெனியில் போனவங்க தான் இன்றைக்கி பார்த்தோன்னா பெரிய கம்பெனியில் பெரிய பொசிஷனில் இருக்கிறாங்க. காரணம் என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? பெரிய கம்பெனிக்கு நீங்கள் போகும்போது அங்கே வந்து அங்கே வந்து உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நல்ல சேலரி பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். கூடவே ஒரு முக்கியமான விஷயம் கிடைக்கும். அது என்னென்னா உங்களுக்கு வந்து அந்த சோஷியல் ஸ்டேட்டஸ். இதை தாண்டி உங்களுக்கு லேர்னிங் அப்படின்ற பார்ட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு வந்து விலை மதிப்பில்லாத ஒரு விஷயம். ஏன்னா அந்த லேர்னிங் தான் உங்களுக்கு ஃபர்தராக வந்து உங்களோட ஸ்டடீஸ், உங்களோட சப்ஜெக்டை புரிஞ்சுக்கிட்டு ஹெல்ப் பண்ண போகுது உங்களுக்கு நீங்கள் வளர்கிறதுக்கு. அந்த லேர்னிங் அங்கே என்னவாக இருக்கும்னு பார்த்தோன்னா பெருசாக ஒன்றுமே இருக்காது. ஒன்றுமே வேணாம். ஒரு மூணு வருஷம் கழிச்சு நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் போயிட்டு நீங்கள் பெருசாக ஒன்றுமே செஞ்சுருக்க மாட்டீங்க. அந்த கம்பெனிக்காக வளர்ச்சிக்காக நீங்கள் என்ன பண்ணிருப்பீங்க தான் ஒன்றுமே செஞ்சீங்க. ஏன்னா உங்களோட பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் பெரிய பெரிய குவாலிஃபைடு அவங்கெல்லாம் அங்கே இருப்பாங்க. அவங்களாம் தான் பெரிய பெரிய விஷயங்களை ஹேண்டில் பண்ணுவாங்க. உங்கள்கிட்ட ரொம்ப சாதாரணமாக ஒரு சின்ன வேலையை தான் விடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹெச்ஆரில் எத்தனை அட்டண்டன்ஸ் போடுறது, கான்ட்ராக்ட் லேபர் மேனேஜ் பண்ணுறது, இப்படி தான் கொடுப்பாங்க. ஸோ வந்து பெருசாக உங்களுக்கு வந்து பெரிய பெரிய, ஆனால் சின்ன கம்பெனியில் ஜாயின் பண்ணார்ல, அங்கே பார்த்தீங்கன்னா வேறு யாரும் டிபார்ட்மெண்ட்டில் இருக்க மாட்டாங்க. இவர் ஒருத்தர் தான் இருப்பார். இல்லைனா இவருக்கு மேலே ஒரு ஹெட் இருப்பார். இவங்க ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. ஒரு ஹெட்டு ஒரு அசிஸ்டன்ட், இவ்வளோ தான் அந்த டிபார்ட்மெண்ட்டோட ஸ்ட்ரக்சரு. அப்போ அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலையும் வந்து இவர் தான் இழுத்து போட்டு இவர் செய்யணும். ஹெட்டு வந்து முக்கியமான விஷயங்கள் மட்டும்தான் வருவார், ஹெச்ஓடி. அப்போ எல்லா விஷயங்களும் தெரிஞ்ச விஷயம் தெரியாத விஷயம் எல்லாத்தையும் முட்டி மோதி நெட்டில் பார்த்து, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு, சீனியர்ஸ் கிட்ட கேட்டு, மாடல்ஸ் பார்த்து, கம்பெனியோட பழைய ரெக்கார்ட்ஸ்லாம் பார்த்து, இப்படி வந்து அழகான லேர்னிங் வந்து அதில் இருக்கும். அங்கே ஒரு வருஷத்துலேயே அவர் பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருந்திருப்பார். சப்ஜெக்ட் ரிலேட்டடாக, அந்த கம்பெனி ரிலேட்டடாக, அந்த கம்பெனியோட மார்க்கெட்டிங்லேருந்து, ப்ரொடக்ஷன்லேருந்து, இந்த அந்த டிபார்ட்மெண்ட்டோட day to day day to day functions, ஒரு மீட்டிங்கில் எப்படி பேசணும்னா மீட்டிங்கில் வந்து அவர் தான் எம்டி முன்னாடி வந்து அட்ரஸ் பண்ணணும். ஆனால் சின்ன கம்பெனியில் ஒரு மீட்டிங்கில், பெரிய கம்பெனியில் சும்மா மீட்டிங்க்கு வந்து அலோவ் பண்ண கூட மாட்டாங்க. ஹெச்ஓடிஸ் மட்டும் தான் மீட்டிங் பண்ணுவாங்க. இல்லை டிபார்ட்மெண்ட்டு அந்த இன்ஜினியர்ஸ் மட்டும் தான் மீட் பண்ணுவாங்க. இவர் புதுசாக வந்தனால இவர் வந்து மீட்டிங் கூட சேர்க்க மாட்டாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து கழிச்சு கூட அவர் பார்த்தோம்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவாக தான் இருப்பார். ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்னா மீட்டிங் கூட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து முக்கியமான இடத்துல இருப்பார். காலப்போக்கில் இவர் வந்து நாளாக நாளாக இவர் ஒர்க்லாம் நல்லா பண்ண பண்ண இவர் இன்னும் அடுத்த இடத்துக்கு கொண்டுட்டு போவாங்க.
அப்போ இருபது இருபத்தஞ்சி வருஷங்கள் கழித்து இவர் வந்து பார்த்தோன்னா இதேமாரி இன்னொரு சின்ன கம்பெனி ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு மாறிப்பார். இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு அதோட இன்னும் கொஞ்சம் பெரிய கம்பெனி மாறிப்பார். இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு அதோட கொஞ்சம் பெரிய, இப்படியே வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு ஒரு பெரிய நிறுவனத்துடைய ஒரு நல்ல பொசிஷனில் கூட ஒரு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸில் கூட அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து முதல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது சின்ன கம்பெனி பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்குது அப்படின்னு இல்லாமல் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் ஒர்க் வந்து ஒன்று தான். இப்போ சிவில் இன்ஜினியரிங் சின்னதாக வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, பெரிய பிரிட்ஜு கட்டுறதா இருந்தாலும் சரி, கான்செப்ட் வந்து ஒன்று தான். அப்போ வந்து பெரிய இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சின்ன இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் அதில் வந்து நீங்கள் பண்ண வேண்டிய வேலை அந்த டிபார்ட்மெண்ட்டோட ஒர்க்கு வந்து கிட்டத்தட்ட சேம் தான். ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களோட லேர்னிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். லேர்னிங் தான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏர்னிங் கண்டிப்பாக வேணும். ஃபஸ்ட்டு லேர்னிங், ரெண்டாவது ஏர்னிங் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா காலப்போக்கில் உங்களுக்கு வந்து அது நல்ல ஏர்னிங்கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த வேல்யூவை, உங்களோட ப்ரொஃபைலோட வேல்யூவை நீங்கள் தான் இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்கு வந்து கேரியரில் பார்த்து ட்ராவல் பண்ணணும்.
Yes Boss H R D channel.